Hi to all, அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முக்கியமான செய்தி. Karpathu IAS students, Chennai சைட்ல நீங்க இருக்கீங்கன்னா, குறிப்பா வந்து சென்னை பக்கம் உங்களுக்கு திருவண்ணாமலையில இருந்து விழுப்புரம் அந்த ஏரியா ஃபுல்லா இருக்கீங்கன்னா, வேலூர் இந்த சைடெல்லாம் இருக்கீங்கன்னா தயவு செய்து இந்த போராட்டத்துக்கு போங்க. ஸோ நான் மதுரை பத்தி நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. வந்து பார்த்தீங்கன்னா மதுரை போராட்டம் அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மதுரையில் போராட்டம் அனுமதி இல்லை. ஏற்கனவே வந்து மதுரை போராட்டத்துக்கு அனுமதி வழங்கியது பத்தி ஒரு சில வீடியோ போட்டிருப்பேன். TNPSC ல என்னென்ன நடந்துச்சு, நாங்க என்ன பண்ணோம், TNPSC க்கு என்ன நாங்க வந்து நேரடியா லெட்டர் போட்டது, டெலிகிராம் சாரி ட்விட்டரா இருக்கட்டும், எக்ஸ் எக்ஸ்தலம் ட்விட்டர் அதுல வந்து பார்த்தீங்கன்னா நாங்க அனுப்பிச்சது, இது சம்பந்தமா எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கே ஏன் வந்து பாத்தீங்கன்னா மறுதேர்வு இது சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே பல வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு வீடியோ கிடையாது, நிறைய வீடியோல இது சம்பந்தமான விஷயங்கள் நம்ம வச்சிருக்கோம். ஸோ இது இது போயிட்டு இருக்கிற டயத்துல இந்த போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க. மதுரையில நடராஜ் தியேட்டர்ல நடக்க வேண்டிய போராட்டத்தை ரத்து பண்ணாங்க. ஸோ அந்த ரீசன் என்ன? அதுக்கடுத்து எதிரே பார்க்காம ஒரு சூப்பரான ஒரு விதை, முதல் விதை வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல ஒரு ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை ஒரு ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருச்சு. வெற்றி போட்டி தேர்வாளர்கள் நலச்சங்கம் வந்து பாத்தீங்கன்னா பண்ணாங்க. ஸோ இது ஒரு பெரிய விஷயம். அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப அகைன் வந்து பாத்தீங்கன்னா நடராஜன் சாரா இருக்கட்டும், திரு கலீல் பாஷா சாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் முன்னிலையில தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டி தேர்வா தேர்வர்கள் சங்கம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னையில போராட்டம் பண்ண போறாங்க. இதனுடைய கோரிக்கை என்னன்னு பாருங்க. குரூப் ஃபோர் மறுதேர்வு. அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு வாங்குறாங்கன்னா மெயின்ஸும் வந்து தமிழ்லயே எழுதணும். தமிழ்லயே வந்து பாத்தீங்கன்னா எழுதுனாதான் உங்களுக்கு பிஎஸ்டிஎம் உண்டு அப்படிங்கிறத பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா வைக்கிறாங்க. ஸோ இது எங்க நடக்குது அப்படின்னு கேட்டா சென்னை எக்மோர்ல ராஜரத்னம் ஸ்டேடியம்னு சொல்லுவாங்க, அங்கதான் நடக்குது. ஆகஸ்ட் பதிமூணு ராஜரத்னம் ஸ்டேடியம் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு இடம் தான், பரிச்சயமான ஒரு இடம் தான். நீங்க சும்மா ஆட்டோவில் கேட்டீங்கன்னா கூட எல்லாருக்குமே தெரியும் அந்த இடம், ரைட். ஸோ காலை பத்து டு பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்குது, ரெண்டு மணி நேரம் தான். இதே மாதிரி தான் நம்ம மதுரையிலயும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தோம், ரைட். அடுத்தது ஆகஸ்ட் பதிமூணு புதன்கிழமை நடக்க போகுது, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது வந்து சண்டே அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ புதன்கிழமை நடக்க போகுது. ஆனாலும் இது மதுரையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது, கண்டிப்பாக இது இருக்கும். ஸோ இது இதுக்கான ஏன் வந்து நிப்பாட்டினாங்க, அது சம்மந்தமான எல்லாம் போயிட்டு இருக்கு. இது இன்னொரு இடத்துல, அதாவது ஆஹ் நிப்பாட்டிடக்கூடாது, அந்த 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 அனல் வந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அகைன் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில நடத்துறாங்க. ஸோ தலைநகரில் போராட்டம், தலைநகர் பகுதி, தலைநகர் சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே போங்க. முடிந்தா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லோருமே போங்க, போகாதீங்கன்னு சொல்ல வரல, நல்லா கவனிங்க. போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் அனைவரும் வருக, எல்லோருமே வாங்க.
நான் வருவேன், யூடியூபர்ஸ் எல்லா யூடியூபர்ஸும் வருவாங்க, பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ் வருவாங்க, சிறிய யூடியூப் சேனல், இங்க பெருசு சிறுசெல்லாம் இல்லை, எல்லா நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருடங்களாக ஒரு இந்த துறையில வந்து இருக்கோம். பதினஞ்சு வருஷ வருஷமா இந்த ஃபீல்டில் நான் இருக்கேன். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்ல ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்தே ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே நம்ம இருக்கோம் யூடியூப்ல. ஏன்னா அதுக்கு முன்னாடி வேற சில யூடியூப்ல இருந்தோம். ஓகேங்களா, பதினாலு அங்கெல்லாம் அப்பெல்லாம் வந்து வெவ்வேறு சில யூடியூப்ஸ் எல்லாம் அதுக்குள்ள இருந்தோம். அதுக்கப்புறம் Karpathu IASன்னு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து மே மாசத்துல இருந்து நம்ம தொடங்கி சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. இத்தனை ஆயிரம் மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வழிநடத்து வந்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா, ஸோ ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு கேம்பெயின் பண்றதுக்கு முன்னாடி பெரிய விஷயங்கள் இருக்கு. நட்ராஜ் சாரா இருக்கட்டும், அதே மாதிரி கலீல் பாஷா சாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு இனிஷியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. So please join with us, இதோட ஜாயின் பண்ணுங்க. அனைவரும் வருக, ஆதரவு தருக. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக ஒரு ஒரு ஆரம்ப புள்ளியை இடுக. இங்க பாருங்க, ஒரு விஷயம் நடந்துருச்சுப்பா. அதாவது குரூப் ஃபோர் மறுதேர்வுன்னு நம்ம சொல்றோம். காரணம் என்ன? பத்தாம் வகுப்பு தரத்தில் இல்லை, கொஸ்டின் கஷ்டங்கிறதுக்காக மறுதேர்வு கேட்கல. நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு சிலர் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸா இல்ல யாருன்னு தெரியலப்பா எனக்கு. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இதை பத்தி பேசல. நம்ம கமெண்ட்ல பாத்தீங்கன்னா பார்க்கும்போது ஏன் ஒரே சார் ஒரே ஒரு தடவையாவது நீங்க சொல்லுங்க, ஏன் ரீ எக்ஸாம் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வேலிடான ரீசன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன வேலிட் ரீசன்? ரீசன் சொல்றேன். இப்ப வேலிட் அப்படிங்கறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ரீசன் என்னன்னா, இங்க கொஸ்டின் கஷ்டங்கிறதுக்காக நாங்க வந்து ரீ எக்ஸாம் கேட்கவே இல்லை, புரிஞ்சுக்கோங்க. கொஸ்டின் கஷ்டம் இல்லை, கொஸ்டின் எவ்வளவு வேணா கஷ்டமா இருக்கட்டும். இங்க பாருங்க, திறமை இன்மையால் உங்களுக்கு தோல்வி அப்படின்னா பெரிய பிரச்சனையே கிடையாது. திறமை இன்மை, அதை நான் வளர்த்துக்கிறேன், நாளைக்கு வளர்த்துக்குவேன், அடுத்த நாளும் நான் வளர்த்துக்குவேன், எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் நினைப்பான். ஒரு சாமானிய ஒரு மாணவர் எப்படி நினைப்பாங்க அப்படின்னு கேட்டா, எனக்கு எனக்கு வந்து குவாலிஃபிகேஷன் இல்லையா நான் வளர்த்துக்கிறேன், எனக்கு டேலண்ட் இல்லையா நான் வளர்த்துக்கிறேன், ஆனா கொஸ்டின் பேப்பர் தவறா செட் பண்ணிட்டு என்னால வர முடியலன்னு சொன்னா அது தவறு. புரியுதா உங்களுக்கு? கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டத்தின் படி, அதாவது சிலபஸ் படி பத்தாம் வகுப்பு தரம்னு சொல்லிட்டு அந்த தரத்தை பத்தாம் வகுப்பு தரத்தில் இல்லாமல் ஏதோ பிஹெச்டி தரத்துல கொண்டு வந்து வச்சதுதான் நீங்க தப்புன்னு சொல்லியிருக்கோம். அதனாலதான் நான் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், TNPSC Group 4 படிக்கிறவங்களுக்கும் TNPSC Group 2 படிக்கிறவங்களுக்கும் டாக்டர் பட்டம் கொடுத்துருங்களேன். ஏன்னா குரூப் டூலயும் அதே மாதிரி கொஸ்டின் வந்தா அதனாலதான் சொல்றேன். ஏன்னா டாக்டர் பட்டம் அவ்வளவு தீசிஸ் ஒர்க் மாதிரி அவ்வளவு புக்ஸ் படிக்க வேண்டியதா இருக்கு. இந்த இளங்குமரனார் புக்கு மட்டும் நாற்பது புக்கு போட்டிருக்காரு அவரு. இளங்குமரனார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது புக்கு போட்டிருப்பாருப்பா. இது நாலாவது புக்ல இருந்து ஒரு கொஸ்டின், நாற்பது புக்கு போட்டிருக்காரு அவரு. இது நாற்பது புக்கு, நாற்பது புக்கு வெறும் கலைச்சொல். அதுவும் இந்த இந்த ஒரு இளங்குமரனார் புக்கு நாற்பது புக்ல இருந்து மட்டும் கலைச்சொல் இல்ல, அதை தாண்டி இன்னும் எவ்வளவு இருக்கு, ஏகப்பட்டது இருக்கு. இதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு விடிஞ்சிரும். இதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன், இந்த மரபு ஆஹ் தொடர் ரகர வரிசை இதெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவுதான், வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்கோடய முடிஞ்சிரும். ஸோ ஸோ நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கஷ்டங்கிறதுனால மறுதேர்வு கேட்கல, திருப்பி இது TNPSC நினைக்கிறாங்க போல. கொஸ்டின் கஷ்டங்கிறதுனால நாங்க வந்து மறுதேர்வு கேட்கல. மறுதேர்வு கேட்பதற்கான காரணம் பத்தாம் வகுப்பு தரத்தில் கேள்வி இல்லை, கொடுக்கப்பட்டுள்ள விடை ஆன்சர் கீ ஃபுல்லா தப்பு தப்பா இருக்கு. ஆன்சர் கீ எல்லாமே நிறைய, இது ஒரு நிறைய தடவை உதாரணம் வீடியோ போட்டாச்சுப்பா, ஒரு வீடியோல நம்ம சொல்றதுக்கு இல்லை, ஓகேங்களா? ஸோ நிறைய வீடியோ போட்டாச்சு. என் கற்பதை ஏசுன்னு இல்லை, பல யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட விளக்கியிருப்பாங்க, இதெல்லாம் என்ன ஆன்சர் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். புக்ல, ஸ்கூல் புக்ல ஒண்ணு இருக்கு, வேற ஒரு புக்ல ஒண்ணு இருக்கு. அப்ப நீங்க வேற புக், இது எப்படின்னா தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படிங்கிற மாதிரி TNPSC எது ஆன்சர் நினைக்குதோ அதுதான் ஆன்சர் அப்படிங்கிறது தப்பு. புக்ல நம்ம ஸ்கூல் புக்ல என்ன இருக்கோ அது ஆன்சரா வந்துச்சுன்னா ஓகே. ஸ்கூல் புக்லேயே தவறா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மாலிபெண்டம் அப்படிங்கிற ஒரு இது எங்க இருக்குது, தர்மபுரியா மதுரையா? சோ அப்ப அதுலயும் அதுக்கான விளக்கம் நான் வந்து ஏற்கனவே ஒரு சில வீடியோல கொடுத்துருக்கேன். மாலிபெண்டம் வந்து மதுரையிலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தவறு அப்படியே வச்சிருக்கிறாங்க. ஸ்கூல் புக்ல தவறு இருக்கு அப்படின்னா அது தப்பு தான், இல்லைன்னு சொல்ல வரல. அதை அடுத்தடுத்த எடிஷன்ல மாத்திக்கணும், ஓகேங்களா? அதுவும் பண்றது இல்ல ஸ்கூல் புக்ல. ஸ்கூல் புக் அந்த பாடநூல் கழகம் பண்றது இல்ல. கன்கரண்ட் லிஸ்ட் எங்க இருக்கு? ஆஸ்திரேலியா பாலிட்டியில வரும். பொதுப்பட்டியல் எங்க இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டா ஆஸ்திரேலியாவில இருந்து எடுத்திருக்கோம். ஆக்சுவலா லட்சுமிகாந்த்ல அதான் கொடுத்துருக்கு. ஆனா கனடான்னு போட்டிருக்காங்க டுவெல்த் புக்ல, பழைய புக்ல. இப்பயும் அதே தான், கிட்டத்தட்ட அதே தான் இருக்கு. அதே மாதிரி செவன்த் புக்ல ஹிந்தி வந்து பாத்தீங்கன்னா தேசிய மொழின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி வந்து சோசியல்ல பாத்தீங்கன்னா இருக்கும், ஹிந்தி தேசிய மொழின்னு எப்படி ஜீர்ணிச்சிக்கவே முடியல. இந்த மாதிரி தவறெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற வேற சில புக்கு, உதாரணத்துக்கு லட்சுமிகாந்தா இருக்கட்டும், அந்த புக்ல இருந்து எடுக்கிறது அக்செப்டபிள். நான் அதை வந்து தப்பு சொல்லல, நாங்க வந்து அதை தப்பு சொல்ல சொல்றது இல்ல. இப்ப மாணவர்கள் சொல்றது என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து புல் அது பத்தி கொடுத்துருக்காங்க, ஆனா ஸ்கூல் புக்ல தளிர்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இல்ல ஓலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து ஆன்சர் கொண்டு வர்றது தப்பு. புக்ல இருக்கிற அது தளிர் தானப்பா, எல்லாருக்குமே தெரியும்ல, தளிர்த்திருச்சு, துளிர் விட்டுருச்சு. அப்ப காலங்காலமா இது தானையா பண்றோம், மூட்டை பூச்சி இப்படி நசுக்கி இப்படி தானையா போடுறோம், இதுக்கு ஒரு நவீன மிஷின் அப்படிங்கிற மாதிரி என்ன இது புரியவே இல்லை. அவங்க ஒரு ஆன்சர் நினைச்சிட்டு ஒரு புக்ல பாத்துருக்காங்கன்னா அதுதான் ஆன்சர்னு சொல்றதுதான் தவறு.
ஸோ அதுவும் இந்த மாதிரி கோரிக்கைகள் இருக்குப்பா. ரெண்டு கோரிக்கை மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட பத்து கோரிக்கைகள் பக்கத்துலயே நம்ம வந்து வச்சிருக்கிறோம். பட் ஆனா இந்த ரெண்டு கோரிக்கை பிரதான கோரிக்கை, புரிஞ்சுக்கணும். இந்த இது தாண்டி நிறைய கோரிக்கை, ஓஎம்ஆர் சீட் நகல் வந்து கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் இருக்கு. ஆனால் மெயின் இம்பார்ட்டன்டானது இதுதான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு ஆக்கப்பூர்வமானது. அறவழியில் அரசாங்கத்திற்கு என்ன சொல்ல கண்டனத்திற்காகவோ இல்லைன்னா வந்து ஆர்ப்பாட்டம் செய்யவோ இந்த கூட்டம் கிடையாது. இது என்ன அப்படின்னு கேட்டா கவனத்தை ஈர்ப்பதற்காக. இங்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, கவர்மெண்ட் இதை கொஞ்சம் பாருங்க. எதிர்கட்சி தலைவர் பேசிட்டாரு, பல கட்சி தலைவர்கள் பேசிட்டாங்க. சோ இப்ப இதை என்னன்னு பாருங்க. எங்கள் தரப்பிலிருந்து, மாணவர்கள் தரப்பிலிருந்து, ஆசிரியர்கள் தரப்பிலிருந்து இது ஒரு விஷயத்தை கோரிக்கையா வைக்கிறோம், இதை பாருங்க, இது இதை கவனத்தில் கொள்க என்பதற்காக ஒரு மனு போடுவாங்கல்ல, அந்த மனு எல்லாம் போட்டு பார்த்தும் முடியல அப்படிங்கும் போதுதான் இது பண்றோம். இது காங்கிரஸுடைய மிதவாதிகள் எப்படி பண்ணுவாங்களோ அதே தான் பண்ணிட்டு இருக்கோமே தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. சிம்பிளா நம்ம டென்த் புக்ல கொடுத்துருப்பாங்க, காங்கிரஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அண்ட் மாடரேட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மாடரேட் என்ன பண்ணுவாங்களோ அதை தான் பண்றோம், கவர்மெண்ட்டுக்கு ஓரியன்டா பண்றோம். ஏன்னா அரசியலமைப்பு அதுதான் சொல்லியிருக்கு. அரசியலமைப்பை தாண்டி ஒரு எண்ணம் கூட நமக்கு கிடையாது, ஒரு துளி கூட நம்ம நினைக்கிறது இல்லை. அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பை ஆகச் சிறந்ததாக நம்ம மதிச்சிருக்கோம், உயிராக நேசித்துக் கொண்டிருக்கிறோம். அதன் வழியில் அற வழியில் இந்த கூட்டம் நடக்கும். ஆகஸ்ட் பதிமூணு எல்லோரும் வாங்க. புதன்கிழமை ராஜரத்னம் ஸ்டேடியம். வர முடிந்தவர்கள் எல்லோரும் வாங்க. இப்ப மதுரையில இருக்கோம் சார், எப்படி சார் போக? இப்ப நான் மதுரை, ஆஹ் ராஜபதி சார் மதுரை. ஸோ அப்ப நான் நாங்க எல்லாருமே போவோம், ஓகேங்களா? ஸோ அப்ப முடிந்தவர்கள் கன்னியாகுமரி இருந்தா கூட வாங்க. ஆனால் முடியல சார் அப்படின்னு சொன்னா சென்னை ஓரத்துல இருக்கக்கூடியவங்க நிச்சயமா வாங்க, எல்லோருமே வாங்க. சென்னை சென்னை பக்கத்துல இருக்க காஞ்சிபுரம், கடலூர், இவங்க எல்லாருமே வாங்க. ஒரு பஸ் பிடிச்சா வந்துடலாம், டவுன் பஸ் மாதிரி இருக்கும், டக்குன்னு பிடிச்சா வந்துடலாம் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கக்கூடிய எல்லோருமே இந்த போராட்டத்திற்கு அறவழியில் நடக்கும் இந்த நிகழ்வுக்கு வாருங்கள். நன்றி. வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா நம்ம நடராஜன் சாரா இருக்கட்டும், அவங்களுடைய டெலிகிராம்ல போடுவாங்க. ஏன்னா அவர் தான் வந்து எல்லாமே இனிஷியேட் பண்றாரு. மிகப்பெரிய அளப்பெரிய சேவை அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்றதை தான் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவர் வழியில தான் போறோம், அவர் முன்னாடி நாங்கெல்லாம் பின்னாடி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் வந்து அவர் மிகப்பெரிய அளவு இனிஷியேட் பண்ணிட்டு இருக்காரு இதுக்காக. ஸோ அவர் அவர் போட்டாதான், அவரோட சேனல்லையும் பாருங்க, அவர் போட்டாதான் நமக்கே தெரியும், ஓகேங்களா? அவர் சொல்லி அவர் எல்லாத்துக்குமே தனித்தனியா ஃபோன் பண்ண முடியாது. ஸோ அதனாலதான் வந்து யூடியூப். ஸோ அப்படிதான் வந்து நமக்கும் தெரியுது. நான் என் ஸ்டூடெண்ட்டுக்கும் சொல்லிடுறேன், எல்லாருமே அங்க போங்க, போய் சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லோரும் செல்லுங்கள், சிறப்பான ஒற்றுமையை கொடுங்கள், ஆதரவு கொடுக்க வேண்டும். இப்படி கூட்டம் நல்லா இருந்துச்சுன்னா தான் அது வந்து தெரிய வரும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வாய்மொழியாகத்தான் கொடுத்துருக்குறாங்க, இதையும் வாய்மொழியாகத்தான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரத்து ஆனதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா ஐநூறு பேர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்துருவாங்க, மூவாயிரம் பேர் வந்துருவாங்கன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை தடை பண்ணாங்க. ஸோ நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறாங்க. Let we see இது என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு கண்டிப்பா எல்லாரும் போங்க. Thank you so much. எல்லாரும் வாங்க, போங்கன்னு சொல்றேன், எல்லாருமே வாங்க. Thank you so much. Jai Hind.